மாதா பிதா தெய்வம் இவை மூன்றின் முன்னோடியாகவும் குருவாகிய எங்களின் ஆசிரியர்களை வணங்கி தொடங்குகிறேன். பெருமை மிகு ஆசிரியர்கள். கல்வி ஒருவருக்கு கல்வி கல்வி ஒருவருக்கு அழிவில்லாத செல்வம். அத்தகைய அழிவில்லாத செல்வத்தை அளவில்லாமல் வழங்கிய உங்களுக்கு நன்றிகள் நன்றிகள் பல. பள்ளியின் வகுப்பறை நம் இரண்டாம் கருவறை. கல்வி கற்பது வரம், அதை கற்பிப்பது தவம். அறிவின் ஊற்றை வழங்கும் வள்ளலே, அழியாத செல்வத்திற்கு வழிகாட்டும் ஆசானே, எங்களின் திறமைகளை கண்டுபிடிக்கும் விஞ்ஞானியே, எதிர்கால சந்ததியை செதுக்கும் சிற்பியே, உன்னால் முடியாது என்று என் பின்னால் என்று ஆயிரம் பேர் சொன்னார்கள். ஆனால் உன்னால் முடியும் என்று என் முன்னால் என்று சொன்னவர்கள் என் ஆசிரியர்கள். அன்பை பகிரும் அன்னை நீங்கள், அரவணைக்கும் தந்தை நீங்கள், ஆசிர்வதிக்கும் தெய்வம் நீங்கள், தோழமை கொடுக்கும் தோழன் நீங்கள், துணை நிற்கும் தூண்டுகோல் இல்லை. உங்களை வார்த்த வார்த்தைகள் இல்லை. உங்களுடைய மாணவர்கள் என்பதில் எங்களுக்கு ஐயமில்லை. அறியாமை என்னும் நோய்க்கு அறிவு என்னும் மருந்தை ஊட்டும் அன்பு மருத்துவர்கள் என்னுடைய ஆசிரியர்கள். புத்தகத்தை தாண்டி புதிய உலகத்தை காண்பிக்கும் புதிய விந்தையாளர்கள் என்னுடைய ஆசிரியர்கள். கோபத்தை சகித்துக் கொண்டு பொறுமையுடன் வாழும் புத்தர்கள், அகத்தின் மொழிகளை முகத்தில் காண்பிக்கும் சித்தர்கள் என்னுடைய ஆசிரியர்கள். கரவொலியை எழுப்பி கலைஞர்களை படைக்கும் படைப்பாளிகள் என்னுடைய ஆசிரியர்கள். வகுப்பறையை கருவறையாக்கி ஆண்டுதோறும் ஆயிரம் ஆயிரம் மாணவர்களை ஆண்டுதோறும் ஆயிரம் ஆயிரம் மாணவர்களை சரணம் கொடுக்கும் பிரம்மாக்கள் என்னுடைய ஆசிரியர்கள். ஆசிரியர் பணி அ- அறப்பணி மட்டுமல்ல, அறிவூட்டும் பணி. அத்தகைய அறிவூட்டும் பணியை சொல்லிக் கொடுக்கும் எங்களுடைய ஆசிரியர்களின் மாணவி என்பதில் பெருமை கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க ஆசிரியர்கள், வளர்க ஆசிரியர் பணி.